அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் யோகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தாமதமாக நடக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரித்து உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்ப நிலை நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளால் உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உங்களுக்கு உங்களின் வேலை மற்றவர்கள் பாராட்டும்படி இருக்கு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வியக்கும்படியான உயர்வு ஏற்படலாம். தொழிலை மேம்படுத்துவதற்கான ஒரு ஏற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையலாம். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி, மன நிம்மதி உண்டாகும். பெரியோர்களுடைய அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்திற்காக பணவரவு அதிகரிக்க அக்கறையோடு நீங்க உழைக்க வேண்டும். கலைத்துறையில நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைத்து பிரகாசமான ஒரு நிலையை நீங்க அடையலாம். புதிய முதலீடுகளில் நீங்க எச்சரிக்கையாக இருங்கலாம். இந்த காலகட்டத்தில் நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் உங்களுக்கு கொண்டு வரலாம். சனி அந்த ஐந்துல இருப்பதால உங்களுக்கு குடும்பத்தில் அனாவசியமான பொருட்களை வாங்கி போடுவீங்க. வியாபாரத்தை பொறுத்தவரை கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை நீங்கள் நிதானமாக செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக மறைக்க வேண்டும். பல விஷயத்தில் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா ஆறு நாலு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா பெருமாள். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி பெருமாளுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வாருங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் என கிரகங்கள் இருப்பதாலும், தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டம் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு மறைந்திருந்தாலுமே ராசியை குரு பார்ப்பதால எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அலைச்சல் இருக்கும். பணவரவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியத்தால் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவாங்க. வியாபார தொடர்பான பயணங்கள் சாதகமான ஒரு பலன்களை தரும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மன திருப்தி கிடைக்கக்கூடியதாகும். அலுவலக தொடர்பான பணிகள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கக்கூடியதாகும். குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லியிருக்காங்க. பிரிந்த சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. இதனால மன மகிழ்ச்சி உண்டாகலாம். பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவாங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் உங்களுக்கு பயணங்கள் உண்டாகலாம். அரசியல் துறையில் பொருளாதாரம் ஏற்றம் பெறக்கூடிய வகையில் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய பாடுபட்டு படிப்பாங்க. கல்வி தொடர்பான பயணங்கள் ஏற்படலாம். சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே திருப்தியும் வெற்றியும் காணப்படலாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் எதிர்காலத்திற்காக உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இனிய ஒரு வாரமாக கூட சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு மாற்றம் ஏற்படலாம். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறும். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பிரபலமானவர்களின் ஆறுதல் அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவு பணவரவு இருக்கு. பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகும். சினத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையலாம். உடன் பிறப்புகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படலாம். சிலருக்கு பணமுடை ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் வீட்டில் அமைதி நிலவக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு பல வகையிலும் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக இருக்கு. சகோதர சகோதரிகள் யாரேனும் ஒருவர் உங்களுக்கு பிடித்தமான ஒன்றை பரிசாக அளிப்பாங்க.
உணவு விஷயத்துல நீங்க கட்டுப்பாட்டுடன் இருப்பது ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களுள்ள பொழுதை கழிக்கக்கூடியதாகும். பக்தி சொற்பொழிவுகள் கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கலாம். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி திக்க நோக்கி செல்லக்கூடியதாக அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் அனுகூலமான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தனிமையாக நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கு. முடிவெடுக்கும் திறன் உங்களுக்கு குறைவாகவே இருக்கு. எந்த வேலையும் செய்யும் போது குழப்பமாக நீங்கள் இருப்பீங்க. எனவே எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்காமல் தள்ளி போடுவது நல்லது. வேலையிடத்துல சிறிய விஷயங்கள்ல தலையிடாமல் இருப்பது நல்லது. தனிப்பட்ட வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்துல வாழ்க்கை துணை இடத்துல பிரச்சனைகள் இருந்தாலுமே அதனை தீர்க்க நீங்க முயற்சி செய்யுங்கள். கோபத்துல எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். வியாபாரத்துல லாபம் பெற எதிர்காலத்திற்கு ஏற்படும் நஷ்டத்தை நீங்க கவனத்துல கொண்டு ஏற் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டும். காதல் உறவுல கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையின் உணர்வுகளை நீங்க மதிக்க வேணும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்க உங்களுடைய கடமைகளை செய்தால் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ராசியை பார்க்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிபதியான மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவராக அமைஞ்சிருக்காங்க. பால் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி வேளாண் தொழிலில் எதிர்பார்த்த ஒரு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரக்கு போக்குவரத்து, ஹோட்டல், உணவுப் பொருள் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்பட்டு விலகும். ஆசிரியர்களுக்கு பரிசுகளை கொடுத்து அவர்களுடன் ஆசைகளை பெறுவது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் அந்த பயணம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மீனாட்சி அம்மனை வழிபட நினைத்த வேலை நடக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். எடுத்த வேலை நடக்கக்கூடியதாகும். வியாபார முன்னேற்றம் அடையக்கூடிய வகையிலும் வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். ஐந்தாம் இடத்துல சனி ராகு சஞ்சரித்து நெருக்கடிகளை உண்டாக்கினாலும் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதன் பகவான் உங்கள் வரவை அதிகரிப்பார். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நினைத்த வேலை நடக்கும். செய்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுக்கு அஸ்தமம் ஸ்தானத்துல இருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். உடல்நிலை உயரக்கூடியதாகவும் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாக கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.